வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நம்பிக்கையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு கன்னி ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஐயா, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே, உங்களுக்கு, எனக்கு, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு, சொந்த பந்தம், நண்பர்கள் அனைவருக்குமே ஒரு எதிர்காலம் இருக்குது. இங்கே எதிர்காலம் இல்லாத நபர்களே இல்லை. அனைவருக்கும் கடவுள் ஒரு நல்ல எதிர்காலத்தை வச்சிருக்காருன்றதை முதல்ல நம்ம நம்பணும். அதற்கான தேடல் நம்மக்கிட்ட இருக்கணும், அதற்கான சிந்தனைகள் நம்மக்கிட்ட இருக்கணும், அதற்கான நபர்கள்கிட்ட நம்ம பழகணும். அப்போது அதற்கான வைப்ரேஷன் வேலை செய்ய ஆரம்பிக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தீபாவளிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படின்ற சில மாற்றத்தையும் பார்க்க போகிறோம். அதே போல் நம் பதிவுகள் எப்படி அனைவரது மனதிலுமே இடம்பெற்று இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஒரு வைப்ரேஷனையும் கொடுத்துட்ருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வாங்கினவங்க எல்லாருமே பாசிட்டிவான ரிவ்யூ கொடுத்து இன்னைக்கு திரும்ப திரும்ப வாங்கிட்டு தான் இதற்கான வெற்றி அப்படின்னே சொல்லலாம். நான் அதனால தான் சொன்னேன், நம்ம சேனல் மூலமாக கொடுக்கறது அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே கொடுக்க மாட்டோம். ஆனால் கொடுக்குறோம் அப்படின்னா அது வேல்யூவாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு கணிப்புகள் கூட நம்ம அலசி ஆராய்ஞ்சு இது நல்லதை கொடுக்கறதா இருக்கணும் கேட்குறவங்களுக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சு டைம் எடுத்து தான் தரோம். அதே போல் நம்ம கொடுக்கக்கூடிய ஆன்மீக பொருட்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரணுன்றதுக்காக தான் நம்ம இந்த சாம்பிராணி நம்ம கொடுத்த இன்றைக்கி வாங்கினவங்க எல்லாருமே நல்ல மாற்றத்தை கொடுத்துட்ருக்கீங்க. இதற்கு காரணம் வந்து என்னென்னா உங்கள் நல்ல மனசு தான், சரிங்களா? ஏன்னா காரணம் இல்லாமல் ஒரு பொருள் வந்து உங்ககிட்ட சேருமா? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதற்கான நல்ல ஒரு மனசாக உங்ககிட்ட இருக்கிறனால தான் அது உங்களை வந்து அடையுது. ஆகவே புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு என்னால் தீபாவளி முடிஞ்சு தான் அனுப்ப முடியும், நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா கொரியர் ஆஃபீஸில் லீவ் விட்டாங்க, செவ்வாய் புதனுக்கு மேலே ஆயிரும், வியாழன் வெள்ளியில் தான் அனுப்ப முடியும். ஓகேனா நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அந்தந்த காலநிலை எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குது, ஒவ்வொரு வாரமும் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன, அந்த நேரத்தில் இவர்கள் எப்படி யோசிக்கணும், எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு பல தகவல்களை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம். அந்த வகையில் எல்லா பதிவுகளுமே எல்லாருடைய மனசுலையுமே இடம்பெற்று இன்னைக்கு எல்லா வீடியோவுமே எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் பற்றி நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம். எப்படிப்பட்ட நபர்கள், எந்த மாதிரி சிந்தனைகளை கொண்டவர்கள் அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு துடிப்புடன் வாழணும்னு நினைக்கிறவங்க, எப்பவுமே எப்பவுமே பார்த்தீங்கன்னா உற்சாகமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த டல்லாக இருக்கிறவங்கள பார்த்தாலே பிடிக்காது. ஆனால் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களும் சில நேரத்தில் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள்.
அதற்கான காரணங்கள் என்னன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தோம்னா, கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதால நல்ல ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய தைரியம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருளாதாரத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப தான். சரிங்களா? முடிஞ்ச அதாவது நம்ம வந்து ஐயா உண்மை சொல்லணும்னா இந்த உலகத்தில் பணத்தை கொடுத்து வாங்க முடியாத சில விஷயங்களும் நிச்சயமாக இருக்குதான். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். உண்மையான அன்பு, பாசம், நமக்கான நபர்கள், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு உறவு, இதெல்லாம் எத்தனை கோடி கொடுத்தாலும் எவ்வளோ பணத்தை கொட்டினாலும் அந்த சில விஷயங்கள்லாம் கிடைக்காது. சரிங்களா? ஆனால் இங்கே பணம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமலும் நம்மளால் வாழவும் முடியாது. அதுவும் உண்மைதான். அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நடைமுறையில் வந்து சாத்தியம் என்ன அப்படின்னா, ஒரு பசியில் வாடக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு 10 ரூபா போட்டு ஒரு உணவு வாங்கி கொடுக்குறோன்னா கூட அந்த 10 ரூபா நம்ம கையில் இருக்கணும். அது இருந்தால் தான் பண்ண முடியும். நம்ம நல்லது பண்ணுறோம், நல்லது செய்கிறோம்னு போய் இங்கே கடையில் கேட்டோம்னா இங்கே ஃப்ரீயாக எதுவும் தரமாட்டேன்றாங்க. கரெக்டுங்களா? அப்போது பணம் என்ற அந்த பொருளாதார ரீதியாக ஒரு மனிதன் ஸ்ட்ராங்காக இருக்கிறது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் பார்த்தோம்னா. அப்படி பார்த்தோம்னா ஏன் இதை இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன்னா, இப்போ சொல்லும் போதே அவங்க மனசில் விழுந்திருக்கும் ஒரு விஷயம் தோன்றிருக்கும். பொருளாதார ரீதியாக தற்பொழுது தடுமாறி கொண்டு இருக்கிறார்கள் கன்னிராசிக்காரர்கள். பணம் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வருது, அந்த பக்கம் அதுக்கு முன்னாடி செலவு ரெடியாக நிற்கிது. அதாவது கன்னிராசிக்காரர்கள் இந்த அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருக்கும் அவங்க மனசில் ஒரு ஓரமாக. அது மேலே நம்பிக்கையே இல்லைனாலும் நம்ம லைஃப்பில் என்னைக்காவது இந்த அதிர்ஷ்டம்ன்ற ஒரு விஷயம் வரும்பா, அதுக்கான ஒரு நபராக நம்ம இருக்கோம்பா, அதுக்கான சிந்தனைகளும் இருக்குப்பா நம்மக்கிட்ட அப்படின்னு நம்பக்கூடிய நபர்களாக தான் இந்த கன்னிராசி. ஏன்னா கற்பனை திறன் அதிகமாக கொண்டவங்க. நம்ம ஒவ்வொரு பதிவுகளையுமே சொல்லியிருக்கோம், கன்னிராசிக்காரங்கனாவே கற்பனை திறன் தான். அவங்க இமேஜினேஷன் பண்ணி பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க எப்போவுமே. தன்னுடைய எதிர்காலம் இப்படி இருக்கணும், தனக்கு வரக்கூடிய கணவர் இப்படி இருக்கணும், தனக்கு வரக்கூடிய மனைவி இப்படி இருக்கணும், நம்ம இந்த படிப்பு படிக்கணும், இந்த இடத்துல வேலை செய்யணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், நம்ம வீடு இப்படி இருக்கணும், நம்ம வண்டி இப்படி இருக்கணும், நம்ம நண்பர்கள் இப்படி இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுமே அணு அணுவா அணு அணுவா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை பண்ணி பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான்ப்பா நம்ம லைஃப் இருக்கணும்னு சொல்லி. அப்போ அதனால தான் நான் சில பதிவுகளில் அழுத்தமாக சொல்லியிருந்தேன், இவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய அந்த வைப்ரேஷனோட இவங்க கனெக்ட் ஆகியிருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த கற்பனை திறன் அதிகமாக கொண்டு இருப்பதால். அப்போது இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வருமானம் வரக்கூடிய விஷயத்தை நோக்கிய சிந்தனைகள் அதிகரிக்கும். சரிங்களா? 12க்குரிய சூரியன் நீச்சமாக இருக்கிறார், விரயத்தை தரக்கூடிய நீச்சமாக இருப்பதால அந்த உடல் ரீதியான சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ செலவுகள் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இப்போ கன்னிராசிக்காரங்க இந்த ஏதோ ஒன்று, இந்த காய்ச்சல், தலைவலி, சளி, இது போன்ற சில விஷயங்கள், இந்த மருத்துவ செலவுன்றது கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இது இருக்குது. அதே போல் புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதால தொழிலுக்குண்டான எண்ணங்களும் அதிகரிக்கும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க இந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் இறங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாவே அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அந்த ஈர்ப்புத்தன்மை இவங்க கிட்ட வேலை செய்யணும். புரியுதுங்களா? ஒரு கஸ்டமர் ஆகட்டும், இவங்களை நோக்கி தொழில் ரீதியாக வருபவர்களாகட்டும், எல்லாமே இவர்களை பார்த்த உடனே ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்படும். அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு அம்சம் இவங்க கிட்ட இருக்கும். பெரும்பாலும் பாருங்க, இந்த ராசிக்காரங்களுக்கு வயசாகிறதே தெரியாது. அவங்க நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க, இந்த ராசிக்காரங்க என்னங்க உங்களுக்கு வருஷம்தான் ஆகுது, வயசே ஆகாத மாதிரியே தெரியலையே அப்படின்னு. தன்னை எப்பவுமே எங்கே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இவர்களுடைய உடல் அமைப்பும் பெரும்பாலும் அப்படிதான் இருக்கும். எப்பவுமே எங்கே இருக்கிற மாதிரி ஒரு உடல் அமைப்பு தான் பெரும்பாலும் இருக்கும். அப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோலோட தன்னுடைய உடல்நிலையை ஒரு எக்ஸசைஸ் பண்ணி மெடிடேஷன் பண்ணி கொண்டு வரணுன்ற எண்ணெல்லாம் அதிகமாக இருக்கும். பத்துக்குரியவர் இரண்டாம் இடத்தில் இருப்பது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த வேலை ரீதியாக கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் இருக்கும் வேலை ரீதியாக அங்கே இங்கன்னு சொல்லி வேலை ரீதியாக கொஞ்சம் வெளியில் போகக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த தீபாவளி இந்த செலவுகள் உண்மை சொல்லணும்னா, அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த பொருளாதார ரீதியாக தடுமாறி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. இந்த தீபாவளி அப்போ கூட உண்மை சொல்லணும்னா கன்னிராசிக்காரங்க அந்த பொருளாதார ரீதியாக தான் இப்போ தடுமாறிட்டு இருக்காங்க. என்னப்பா இவ்வளோ செலவு வந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு பண்டிகை நாள்னாவே மனிதன் எதிர்பார்ப்பது என்னன்னா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண்டிகை நாட்களில் பெரும்பாலும் நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் அனைவருமே வந்து எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி இந்த பட்டாசு வாங்கணும், இனிப்புகள் வாங்கணும், புத்தாடைகள் வாங்கணும், அதெல்லாம் வாங்கி அந்த பண்டிகையை கொண்டாடினாதான் மன திருப்தியாகவே இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சா கூட அவங்களுக்கு வந்து அந்த பண்டிகையை முழுமையாக கொண்டாடின மாதிரியே இருக்காது. ஏன்னா ஒரு பண்டிகை காலம்ன்றது இதெல்லாமே சேர்ந்தது தான் ஒரு பண்டிகை காலமாக பார்க்கப்படுது. அப்போ செலவுகள் அப்படின்றது நம்ம எதிர்பாராத அளவுக்கு இந்த நேரத்தில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. நிச்சயமாக பண்டிகை காலம்னாவே கண்டிப்பாக ஒரு செலவும் ஒரு பக்கம் இருக்கும். எப்படி நம்ம மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அந்த நேரத்தில் எதிர்பார்க்குறோமோ அதே போல் செலவுகளும் நம்ம முன்னாடி வந்து கண்டிப்பாக நிற்கும். அப்போ இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் அப்படின்ற வட்டத்துக்குள்ளே போயிடாதீங்க. நான் முன்னாடியே சொல்லிடுறேன், கடன் அப்படின்ற ஒரு பிரச்சனைக்குள்ள இந்த தீபாவளி நேரத்தில் நீங்கள் அதிகமாக செலவுக்காக பணத்திற்காக இந்த நேரத்தில் இது வாங்கணும் அது வாங்கணும்னு முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். வேற வழியே இல்லை, எமர்ஜென்சி வாங்கி தான் ஆகணுன்றப்ப நம்ம வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இங்கே நடைமுறையில் எது சாத்தியமோ அதையும் இங்கே நம்ம கவனித்து தான் ஆகணும். சரிங்களா? அதே போல் தொழிலுக்கான அந்த விஷயங்களை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சிந்தனைகள் தான் இங்கே அதிக பங்கு வகிக்க வேண்டும். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இந்த திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, இந்த திருமணம் சார்ந்து எனக்கு இன்னுமே தொடர்ந்து வரன் அமையாமையே இருக்குங்க அப்படின்றவர்களுக்கு எல்லாமே இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். சரிங்களா? குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு குறிப்பாக ஏன்னா இந்த குலதெய்வ வழிபாட்டுக்குன்னு நம்ம சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். என்னென்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கும். சில பேர் ஃபாரினில் இருப்பாங்க, அவங்களால அடிக்கடி வந்து வழிபட முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் பெரும்பாலும் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே, சரிங்களா, வீட்டிலேயே பூஜை அறையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் கடைகளில் பாத்திர கடைகள்லாம் கேட்டிங்கனாவே தெரியும், குலதெய்வ சொம்புன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. சரிங்களா? குலதெய்வ சொம்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. அந்த குலதெய்வ சொம்புக்கு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு சின்ன மரப்பலகையாட்டம் வச்சுருங்க. சின்ன மரப்பலகை வச்சு அது மேலே இந்த சொம்பை வைக்கணும். குலதெய்வ சொம்பை வச்சுட்டு, சரிங்களா, அதில் வந்து சுத்தமான தண்ணீர், சுத்தமான நல்லா இதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் முதல்ல இதெல்லாம் கழுவிட்டு வச்சுட்டு அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் வாசனை மலர்கள் போடணும். வாசனை மலர்கள் போட்டு நீங்கள் பூஜை அறையில் வைத்து உங்கள் குலதெய்வமாக பாவித்து வழிபட வேண்டும். சரிங்களா? குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வழிபட ஆரம்பிக்கும் போது வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அந்த அருள் அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷன், அதிர்வலைகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பதை இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், நாம் வசிக்கக்கூடிய வீடு ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் வாழக்கூடிய வீடு அவன் வாழ்க்கையை நிர்ணயிக்கும். சரிங்களா? ஏன்னா அந்த வீட்டில் அந்த வைப்ரேஷன் இருக்கும். நம்ம அதிகமாக இருக்கிறது வீட்டில் தான். அந்த ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம், வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம ரெஸ்ட் எடுப்போம், வீட்டில் உட்காந்தா நல்ல முடிவுகளை யோசிப்போம். எல்லா நல்லது கெட்டதுமே நம்ம வீட்டில் இருந்தால் ஃபேஸ் பண்ணுறோம் பெரும்பாலும். சரிங்களா? அப்போது அந்த வாழக்கூடிய அந்த வீடு நல்ல அதிர்வலைகளை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். சில பேருக்குலாம் பாருங்கள், வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் அந்த வீடு அவங்களுக்கு பயங்கர ராசியாக இருக்கும். அந்த வீட்டுக்கு போனோன்னா நிறைய வீட்டுக்கான பொருட்கள் வாங்கி போட்டிருப்பாங்க, நிறைய சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். நல்லாவே அவங்க மாற்றம் பார்த்து அவங்க சொந்தமாக வீடு கட்டிகிட்டே போயிடுவாங்க. சரிங்களா? ஆனால் சில பேர் பாருங்கள், சொந்த வீடாக இருக்கும், ஆனால் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வரும், பண இழப்பு ஏற்படும், அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறதுன்னு சொல்லி ஆகிட்டு கடைசியாக சொந்த வீட்டையே வாடகைக்கு விட்டுட்டு இவங்க வேறு வீட்டில் போய் வாடகைக்கு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் அந்த வாழக்கூடிய வீடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கான நல்ல ஒரு மாற்றத்தையும் சிந்தனையும் கொடுக்கறதே அந்த வீடு தான். அப்போ கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் இருக்கிற இடத்த நல்லா வைப்ரேஷனோட பார்த்துக்கோங்க, நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கணும். சரிங்களா? நீங்கள் வீடாகட்டும், தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும், காலையில் எப்போவுமே நீங்கள் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் யூடியூப்லேயே போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல பாசிட்டிவ் மெடிடேஷன் மியூசிக்னு போட்டிங்கனாவே யூடியூப்லேயே வரும். மைல்டாக அந்த மியூசிக்கை வச்சுட்டு நீங்கள் உங்கள் நாட்களை தொடங்குங்க, கேளுங்க. அதிகாலையில் வீடு முழுக்க அந்த புல்லாங்குழல் இசை, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் மியூசிக்லேயே தண்ணீர் தண்ணி ஊற்றுற சவுண்டோடு சேர்த்து அந்த மெடிடேஷன் மியூசிக்லாம் வரும். யூடியூப்லேயே நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வீட்டில் அந்த நேரத்தில் காலையில் அதிகாலையில் போட்டு நீங்கள் அந்த வைப்ரேஷனை வீடு முழுக்க நல்லா நீங்கள் உருவாக்கணும், சரிங்களா? ஏன் இதை நான் கன்னிராசிக்காரர்கள் சொல்கிறேன்னா, இவர்கள் அந்த கற்பனை திறன் அதிகமாக கொண்டனால இவங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிருப்பாங்க. இவங்க யோசிக்கக்கூடிய, திங்க் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் கற்பனை பண்ணி பண்ணி மனசுக்குள்ளே பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்குள்ள அந்த வைப்ரேஷன் வேல்யூவெலாம் அதிகமாக இருக்கும். அப்போ வீட்டிலே நல்ல வைப்ரேஷனாக அதிர்வலைகளையும் உருவாக்கும் பொழுது இவர்கள் மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருவாங்க. நல்லா பாருங்கள், மீடியா துறையில் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை, கன்னிராசிக்காரர்கள் தனித்திறமை இல்லாத நபர்களே இல்லை. நல்லா அழகாக பெண்களாக இருந்தால் அழகாக மெகந்தி போடுவாங்க, மேக்கப் பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரிலாம் ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தமாக நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சரிங்களா? தொழிலுக்கான நபராகவும் இருப்பாங்க. நல்ல இதெல்லாம் வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாமே இருக்கும். ஸ்மார்ட்டாக யோசிப்பாங்க, பார்க்கவும் அட்ராக்டிவாக இருப்பாங்க. இவ்வளோ விஷயம் ப்ளஸ்ஸாக இருந்தாலுமே யானைக்கும் அடி சறுக்கும்ன்ற மாதிரி எங்கே கன்னிராசிக்காரங்க விழுகிறாங்க, எங்கே தடுமாற, ஏங்க இவ்வளோ நல்ல விஷயம் சொல்கிறீங்க, அப்புறம் ஏங்க நான் வந்து அடுத்த கட்டம் போக முடியல, லைஃப்பில் நல்லது நடக்கலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர்கள் சைக்காலஜிக்கலாக, அதாவது பார்த்தீங்கன்னா மன ரீதியாக கன்னிராசிக்காரங்க என்னைக்கு பாதிப்பு அடைகிறாங்களோ அன்னைக்கு இவங்க வலுவிழந்த நபராக மாறுறாங்க. ஆமாம், மனதளவில் உடையும் கன்னிராசிக்காரங்க உடலளவிலும் பாதிப்பை பார்க்கிறார்கள். எதிர்காலத்திற்கான பயணிக்க வேண்டிய பாதையை மறந்து விடுகிறார்கள். உண்மையான அன்பு பாசத்தை ஏங்கக்கூடிய நபர்கள் ஏமாற்றத்தை காணும் பட்சத்தில் கன்னிராசிக்காரங்க தடுமாற ஆரம்பிக்கிறார்கள். அந்த இடத்துல சரிவை சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க, சரிங்களா? அன்பு பாசம், உண்மையா இருக்கக்கூடிய அன்பு பாசம். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், இவங்களை ஏமாத்துறவங்க, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஏமாத்துற, அப்படியே அந்த ஒவ்வொரு அந்த ஏமாற்றத்தையும் அந்த நம்பிக்கை துரோகத்தையும், அல்லது சில பேர் தன்னை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறாங்களா, இப்படி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுகிறாங்களா, இந்த மாதிரிலாம் நம்மளை பற்றி நினைக்கிறாங்களான்னு இவங்க காதுக்கு தெரிய வரப்ப அப்படியே சுக்குநூறாக மனசில் வந்து உடையிறாங்க கன்னிராசிக்காரங்க. என்னப்பா இப்படியெல்லாம் நினச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, நான் அப்படிப்பட்ட ஆளே இல்லையே, அந்த இடத்துல உடையிறாங்க மனசுக்குள்ளே. அப்போ அந்த இடத்துல மனசுக்குள்ளே உடையிறாங்கன்னாவே அவங்க அடுத்து இவங்க வாழ்க்கையில் அடைய வேண்டிய லட்சியத்திற்கான பாதையில் பயணிப்பதற்கு தாமதமாகிறார்கள். அப்படியே அங்கேயே ஸ்டக்காகி நிற்கிறாங்க.
பாருங்க, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் அடுத்த நொடி நடக்க வேண்டிய விஷயத்தை இங்கே யாராலுமே தடுக்க முடியாது, அது நடந்தே தீரும். ஆனால் ஒரு மனிதனாக நாம் நமக்கான எதிர்காலத்தை அடைவதில் எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் எதற்காகவும் தாமதம் அடையக்கூடாது. நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியும் கடவுள் கொடுத்த விலைமதிப்பில்லாத வைரம். சரிங்களா? அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு வேல்யூவான விஷயமே இந்த டைம் தான். நீங்கள் நான் சில பதிவுகளில் கூட நான் இதை தெளிவாக அழுத்தமாக சொல்லியிருந்தேன். ஐயா, நீங்கள் கன்னிராசிக்காரங்களே மிகப்பெரிய இடத்துல இருக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மனசுக்கும் அறிவுக்கும் ஒரு கேப் வச்சுருப்பாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த கன்னிராசிக்காரர்களில் யார் நல்லா செட்டிலாக இருக்காங்க, நல்லா உயர்ந்த இடத்துல இருக்காங்க, நல்லா வந்து பிரகாசமான வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்களோ அவங்களுடைய லைஃப்பை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனசுக்கும் அறிவுக்கும் ஒரு கேப் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ மனதளவில் ஒரு இடத்துல உடஞ்சாலும் அந்த மூளை அளவில் அவங்க பிரெயின் லெவலில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. இல்லை பிரெயின் லெவலில் ஏதாவது ஒரு குழப்பம் வந்தாலும் மனதளவில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ ஒன்று இல்லைனாலும் ஒன்று காப்பாற்றுவாங்கள. சரிங்களா? ஆனால் மனதளவில் ஒரு அழுத்தம் வர்றப்ப குழப்பம், பிரெயினை யோசிக்கக்கூடிய சிந்தனையிலையும் குழப்பத்தை கொண்டு வர்றவங்க தான் தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மனசுக்கும் அறிவுக்கும் கேப் இருக்கணும். அது இருந்தால் கன்னிராசிக்காரங்க மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருவாங்க. இதெல்லாமே உங்கள் லைஃப்க்கான சீக்ரெட் இதெல்லாமே. ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களில் பிறந்தவருடைய ஜாதகங்களை அதிகமாக பார்க்குறப்ப தெரிய வந்த விஷயம் வந்து இதுதான். அவங்க நல்லா அவங்க ரூட்டை கரெக்டாக தான் செலக்ட் பண்ணுறாங்க, கரெக்டாக தான் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த நடுவில் கிராஸ் ஆவாங்க பாருங்க. இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் இந்த நடுவில் கிராஸ் ஆகுறாங்க பாருங்க, வந்து போகிறவங்க, அவங்க பண்ணுறது தான் இவங்க தடுமாறுறதுக்கான காரணம், இவங்க மன அழுத்தத்துக்கு போகிறதுக்கான காரணம், ஏமாற்றத்தை பார்ப்பது, நம்பிக்கை துரோகம், நேரத்தை வீணாக்குவது, இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க லைஃப்பில் அப்படியே கிராஸ் ஆகிறவங்க தான். அந்த இடத்துல தான் கன்னிராசிக்காரங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரிங்களா? இங்கே யார் வேண்டுமானாலும் உங்கள் வாழ்க்கைக்குள் வரலாம், வெளியேறலாம், அது அவரவர்களுடைய விருப்பம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் உங்கள் எதிர்காலத்திற்கான போட்ட திட்டத்தில் பயணிக்கக்கூடிய இடத்திலிருந்து விலகி திசை மாறி போயிடக்கூடாது. இங்கே அதில் கவனமாக இருங்க என்றைக்குமே. சரிங்களா? ஏன்னா இங்கே பேசுகிறவங்க பேசுவாங்க. நீங்கள் ஒரு நல்லது பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் வந்து நிற்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா தப்பார் நான் அப்பயே சொன்னேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்பாங்க. அதனால் மனிதர்களுடைய பெரும்பாலான மனிதர்களுடைய இயல்பு இப்படியாக தான் இருக்குது. இது இயற்கை, இதை நம்ம ஒன்றும் மாற்ற முடியாது, இங்கே யாரையும் திருத்தவும் முடியாது. தயவு செஞ்சு யாரையாவது திருத்தணும்னு நினச்சி நீங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காதீங்க. ஏன்னா இங்கே தெரிந்தே பலரும் பல தவறுகளை செய்கிறாங்க, அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? காலம் மட்டுமே ஒரு மனிதனுக்கு சரியான ஒரு பதிலை சொல்லும். நீங்கள் யாருக்குமே பதில் சொல்லணும்னு நினைக்காதீங்க. உங்களை நல்லவங்கன்னு நீங்கள் யாருக்கும் ப்ரூவ் பண்ணுறதுக்காக நேரத்தையும் வீணடிக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் சில நபர்களிடம் நீங்கள் நல்லவங்கன்னு ப்ரூவ் பண்ணவே முடியாது.
இதுதான் உண்மை. இது நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி கூட பாருங்கள். சரிங்களா? நீங்கள் தலைகீழாக நின்னாலும் நீங்கள் நல்ல ஒரு மனசை கொண்ட நபர்கள், நீங்கள் நல்லதை நோக்கி போகிறீங்கன்னு சில பேர் ஏற்றுக்கவே மாட்டாங்க. தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தான் நடிப்பாங்க. இது கன்னிராசிக்காரங்க, இது எல்லாமே மைண்டில் நீங்கள் தயவு செஞ்சு ஸ்ட்ராங்காக அனலைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த இடத்துல நம்மளை ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சி நம்ம நேரத்தையும் காலத்தையும் வீணாக்குறோன்னா நமக்கு கடவுள் கொடுத்த நேரத்தை நம்ம வீணாக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அடுத்த கட்டத்திற்கான முயற்சிக்கான திசை விஷயங்களை நோக்கி நீங்கள் போகிறது தான் முக்கியம். சரிங்களா? மற்றவர்களுடைய சிந்தனைகளை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வராதிங்க. மற்றவர்களுடைய வார்த்தைகளை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வராதிங்க. மற்றவர்கள் உங்களை விட்டு விலகுறாங்கன்னா அங்கே அந்த இடத்துல உடஞ்சிடாதீங்க. இவையெல்லாம் பல காலத்தை சாப்பிட்ரும், அப்படியே பல நேரத்தை சாப்பிட்ரும். திரும்பி பார்த்தீங்கன்னா பல நேரம் காலம்லாம் போயிடும். சரிங்களா? கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் பெரும்பாலும் எப்படி 2-3 விஷயங்கள்ல தான் நம்மக்கிட்ட வந்து கனெக்ட் ஆகுது. ஒன்று மனிதர்களால் வரக்கூடிய விஷயங்கள், இன்னொன்று நம்மளே அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய விஷயங்கள், முடிவுகள், இன்னொன்று எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த 3 விஷயமாக தான் ஒரு மனிதனுக்கு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் நல்லதோ கெட்டதோ வந்து சேருது. அதை நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம்னாவே போதும். சரிங்களா? அவை இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்தவர்கள் அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அதுமா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் உட்கார்ற இடத்த சுத்தம் பண்ணி அந்த இடத்துல சுத்தமான இடத்துல உட்காந்து கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து நல்லதை நினச்சி ஒரு ஒயிட் ஷீட்டில் பேப்பரில் பேனா எடுத்து ஒரு 7 பாயிண்ட் எழுதுங்க. அடுத்த தீபாவளிக்குள்ளே இந்த 7 பாயிண்ட் உங்கள் லைஃப்பில் நடக்கணும். நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். சரிங்களா? நியாயமான கோரிக்கைகளை எழுதி உங்கள் வீட்டில் வீட்டு சுவட்டில் ஒட்டணும். அடுத்த தீபாவளி வரைக்குமே அதை நீங்கள் பார்த்து உங்கள் மனசில் படித்து அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதற்கான தேடல்களை உங்கள் மனசில் கொண்டு வந்துட்டே இருக்கணும். அடைஞ்சிருவீங்க. அடுத்த தீபாவளிக்குள்ளே அந்த நல்லதை அடைஞ்சிருவீங்க. நல்லதை பெற்று விடுவீர்கள். நீங்கள் நல்லதை பெற தகுதியுள்ள மனிதராக மாறுறதை நீங்களே பார்ப்பீங்க. சரிங்களா? அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.